குறள் ஐநூற்றி ஒன்று. அறம்பொருள் இன்பம் உயிரச்சம் நான்கின் திறந்தெறிந்து தேறப்படும். குறள் விளக்கம். அறவழியில் உறுதியானவனாகவும் பொருள் வகையில் நாணயமானவனாகவும் இன்பம் தேடி மயங்காதவனாகவும் தன்னுயிருக்கு அஞ்சாதவனாகவும் இருப்பவனையே ஆய்ந்தறிந்து ஒரு பணிக்கு அமர்த்த வேண்டும். குறள் ஐநூற்றி இரண்டு. குடிப்பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான் சுட்டே தெளிவு. குறள் விளக்கம். குற்றமற்றவனாகவும் பழிச்செயல் புரிந்திட அஞ்சி நாணுகின்றவனாகவும் இருப்பவனையே உயர்குடியில் பிறந்தவன் என தெளிவு கொள்ள வேண்டும். குறள் ஐநூற்றி மூன்று. அரியகற்று ஆசற்றார் கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதே வெளிறு. குறள் விளக்கம். அரிய நூல்கள் பல கற்றவர் என்றும் எக்குறையும் அற்றவர் என்றும் புகழப்படுவோரை கூட ஆழமாக ஆராய்ந்து பார்க்கும்போது அவரிடம் அறியாமை என்பது அறவே இல்லை என கணித்துவிட இயலாது. குறள் ஐநூற்றி நான்கு. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குறள் விளக்கம். ஒருவரின் குணங்களையும் அவரது குறைகளையும் ஆராய்ந்து பார்த்து அவற்றில் மிகுதியாக இருப்பவை எவை என்பதை தெரிந்து அதன் பிறகு அவரை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வர வேண்டும். குறள் ஐநூற்றி ஐந்து. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். குறள் விளக்கம். ஒருவர் செய்யும் காரியங்களையே உரைகல்லாக கொண்டு அவர் தரமானவரா அல்லது தரங்கெட்டவரா என்பதை புரிந்து கொள்ளலாம். குறள் ஐநூற்றி ஆறு. அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலர் நாணார் பழி. குறள் விளக்கம். நெறியற்றவர்களை ஒரு பணிக்கு தேர்வு செய்வது கூடாது. அவர்கள் உலகத்தை பற்றி கவலைப்படாமல் பழிக்கு நாணாமல் செயல்படுவார்கள். குறள் ஐநூற்றி ஏழு. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லான் தரும். குறள் விளக்கம். அறிவில்லாதவரை அன்பு காரணமாக தேர்வு செய்வது அறியாமை மட்டுமல்ல, அதனால் பயனற்ற செயல்களே விளையும். குறள் ஐநூற்றி எட்டு. தேரான் பிறனை தெளிந்தான் வழிமுறை தீரா இடும்பை தரும். குறள் விளக்கம். ஆராய்ந்து பார்க்காமல் ஒருவரை துணையாக தேர்வு செய்து அமர்த்தி கொண்டால் அவரால் வருங்கால தலைமுறையினருக்கும் நீங்காத துன்பம் விளையும்.
குறள் ஐநூற்றி ஒன்பது. தேரற்க யாரையும் தேராது தேர்ந்தபின் தேறுக தேரும். பொருள். குறள் விளக்கம். நன்கு ஆராய்ந்து தெளிந்த பிறகு ஒருவரிடம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆராய்ந்து பாராமல் யாரையும் நம்பிவிடக்கூடாது. குறள் ஐநூற்றி பத்து. தேரான் தெளிவும் தெளிந்தான் கண்கையுறவும் தீரா இடும்பை தரும். குறள் விளக்கம். ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்து ஏற்றுக்கொள்வதும் ஆராய்ந்து தேர்வு செய்து ஏற்றுக்கொண்ட பின் அவரை சந்தேகப்படுவதும் தீராத துன்பத்தை தரும்.